அப்படின்னா நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ண வந்திருக்கோமா? தேவையில்லை, அது முட்டாள்தனம். நானும் ஹாப்பியாக இருந்து என்னை சுற்றி இருக்கணும் ஹாப்பியாக ஆக்கிறது தான் டிவைன். அதுதான் நான். கிளாப் பண்ணுங்க. அப்போது நான் தியானம் பண்ணி மன அமைதியில் இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். என்னை சுற்றி இருக்கிறவங்களும் மன அமைதியில் வர்றதுக்கு பேம்ப்ளெட்ஸ் கொடுக்குறேன். பேம்ப்ளெட்ஸ் எதுக்கு கொடுக்குறேன்னா, இந்த பேம்ப்ளெட்டு எப்போ அவங்கள ரீச் ஆகும் தெரியாது, அவங்க எப்போ தியானத்துக்கு வருவாங்க தெரியாது. இது எதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னா, புத்தர் எப்போ வாழ்ந்தார்?
2500.
2500 இயர்ஸ் முன்னாடி இல்லையா?
3000 வருஷம்.
நடுவில் எங்கே சார் போயிருந்தார் புத்தர்? 2000 வருஷம் புத்தரை பற்றி யாருமே பேசலையே. வந்திருக்காருமா. பட் இப்போ எப்படி திடீர்னு ஒரு நாள் வந்து இவ்வளோ வருஷம் பொறுத்து எல்லாரும் மறந்துருப்பாங்கன்னு பார்த்தா, நீங்கள் சரி சார், இங்கே எவ்வளோ பேருக்கு தாத்தாவோட தாத்தாவை பற்றி தெரியும்? புத்தர் நம்ம தாத்தாவோட தாத்தா காலத்தில் வாழ்ந்துருப்பாங்கல்ல. எங்கள் தாத்தாவை பற்றி எனக்கு தெரியல, புத்தரை பற்றி எனக்கு எப்படி தெரிஞ்சுது? அவரும் எங்கேயோ அவர் வந்து தியானம் பண்ணாராம், என்லைட்மெண்ட் ஆனாராம். அவரோட தியானத்தை இப்போ நாம் பண்ணுறோம். அப்போ இது மூலியமாக என்ன மெசேஜ், என்னம்மா இதுலேருந்து புரியுது? நான் சொல்ல வந்த மெசேஜ், 2500 வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் பண்ணார், நடுவில் தியானமே யாரும் பேசலை. திடீர்னு இன்னைக்கு பார்த்தா லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் அந்த தியானத்தை பண்ணுறாங்க. அப்போ இதில் என்ன மெசேஜ் நம்மளுக்கு புரியுதுன்னு தான் கேட்குறேன். ஒன்று காலகட்டம் சரி, இன்னொரு விஷயம் அதில் இருக்குது, இன்னொரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்கம்மா, பரப்புறதுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் எப்படி அது ரீச் ஆச்சு அப்படின்னா, அங்கே நம்ம எப்படி பார்க்கணும்? ஒன்றே ஒன்று சொல்கிறப்ப ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நாம் பண்ண வேண்டியதை பண்ணால் அது நடக்க வேண்டியது சத்தியமாக நடக்கும். ஆனால் டைம் தெரியாது. எப்படிமா நம்ம பண்ணுற நல்லது எப்போ ரீச் ஆகும்னு தெரியாது, ஆனால் சத்தியமாக ரீச் ஆகும். இப்போது புத்தர் நம்ம கண்ணுக்கு நேரம் வாழ்ந்து என்லைட்மெண்ட் ஆளுங்க, 2500 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தார். ஆனால் இன்னைக்கு அவர் இப்போ தியானத்தை பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ அதுல என்ன புரியுது? சத்தியங்கள் எந்த காலகட்டத்திலையும் அழியாது. சத்தியங்கள் அழியாதுங்க. அப்போ நம்ம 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 பண்ற தியானம், நான் கொடுக்குற பேம்ப்ளெட்டு அது ரீச் ஆகுமா? அது 2000 வருஷம் பொறுத்து ரீச் ஆகட்டுமே, நோ ப்ராப்ளம். நான் எங்க டயத்தை ஃபிக்ஸ் பண்ணணும்? புத்தர் ஃபிக்ஸ் பண்ணலையே. ஐயோ நான் தியானம் பண்ணிட்டேன், என்னை பார்த்து எல்லாரும் என்னை சுற்றி இருக்க யாருமே தியானம் இல்லை, கவலைப்படல. அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இன்னைக்கு பார்த்தா புத்தரை பற்றி, புத்தர் எப்படி இருப்பார் கூட எனக்கு தெரியாது. ஆனால் புத்தர் தியானத்தை நான் கண்ண மூடி 3 மணி நேரம் நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ என்ன அர்த்தம்? சத்தியங்கள் யாராலையும் அழிக்க முடியாதுங்க. ஒரு ட்ரூத் இருந்தா அது கண்டிப்பா ரீச் ஆகும். ஆனா காலத்து நான் இதுல என்ன பிரச்சனைனா, நாம ஃபிக்ஸ் பண்றோம். நான் பேம்ப்ளெட் கொடுத்தேனே, அவங்க வரலையே. இதை புத்தர் நினச்சி தரேன், நான் என்லைட்மெண்ட் ஆகி நான் தியானம் எல்லாருக்கும் சொல்றேன், யாரும் பண்ணலையே, அவர் கவலைப்படல. அவர் என்ன பண்ணாரு? கொடுக்க வேண்டியதை கொடுத்தார், அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கார். இன்னைக்கு நாம பண்றோம். இது எப்படின்னா, மாங்கொட்டையை புதைக்கிறோம். எப்போ மழை வருதோ அன்னைக்கு அது செடி வளரும். அப்போ அந்த மாங்கொட்டை என்ன பண்ணும்? அந்த மழை காலத்துக்காக வெயிட் பண்ணும். அதே மாதிரி நாம் கொடுக்க வேண்டியதை கொடுத்தோன்னா வர வேண்டிய நேரத்தில் வரும். That's it.
அப்போது ட்ரூத்தை நம்ம என்ன நம்பணும்? ட்ரூத்தை நம்பணும். அந்த காலகட்டத்துக்காக வெயிட் பண்ணி அந்த நம்பிக்கையோடு இருக்கணும். அதுக்கு தான் பொறுமை, நம்பிக்கை. என்னது? பொறுமையா இரு, நம்பிக்கையோட இரு, வேலை செய்யும். அதுக்கு தான் புத்தரோட ஆனாபானசதியோட ப்ரூஃப். ப்ரூஃப்ங்க. இன்னைக்கு ஆனாபானசதி எல்லாருக்கும் அந்த வேர்டு தெரியுது. அது இத்தனையும் பாலி லாங்குவேஜ்ன்றாங்க. பாலி லாங்குவேஜ்னாலே எனக்கு எப்போ தெரியும்னா, இந்த வேர்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு லாங்குவேஜ் இருக்கு, இந்த வேர்டுக்கு இந்த அர்த்தம்ன்றது புரிஞ்சுது. அப்போ சத்தியங்களை புதைக்க முடியுமானா புதைக்கவே முடியாதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நான் சத்தியத்தில் இருக்கேன், அந்த சத்தியம் என்னைக்காவது ஒரு நாள் அது என்னை தேடி எனக்கு பண்ண வேண்டிய நல்லதை சத்தியமாக பண்ணும். That's it. அப்போ இன்னைக்கு நான் கொடுக்குற பேம்ப்ளெட் என்ன பண்ணும் அப்படின்னா, நான் 4 பேருக்கு பேம்ப்ளெட் கொடுக்குறேன், அது மூலியமாக என்ன பண்ணுறேன்? தியான பிரச்சாரம் பண்ணுறேன். அந்த நான் பண்ணுற அந்த ஒர்க்குக்கான மன அமைதி என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு வேலை செய்யுங்க. சத்தியம் செய்யாதா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இன்னைக்கு நான் இவ்வளோ கொடுக்குறேனே, எனக்குள்ள மாற்றங்கள் வரலையே அப்படின்னா, நம்ம பல வருஷமாக பல கர்மாவை பண்ணிட்டு வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். கரெக்டாங்க? நம்ம என்னென்ன கர்மா பண்ண தெரியாது. இன்னைக்கு தியானத்துக்கு வந்துட்டு நான் புத்தர் ஆகணும்னா இல்லையா சார், நான் 2 வருஷமா தியானம் பண்ணுறேன், புத்தர் ஆகணும் அப்படின்னா, நான் 12 வருஷமா தியானம் பண்ணுறேன், நானும் புத்தர் ஆலியே. ஏன்னா எவ்வளோ கர்மா, ஆனால் இந்த 12 வருஷம் நான் எவ்வளோ கர்மாவை கரைச்சிருக்கேன் தெரியாது எனக்கு. எவ்வளோ நன்மைகள் ஏற்பட்டது எனக்கு தெரியாது. ஆனால் பல நன்மைகள் ஏற்பட்டிருக்க நான் சொல்ல முடியும். ஏன்? அதை நான் நம்புகிறேன். இன்னொன்று, நான் நியூ கர்மாஸ் பண்ணலை. காரணம் தியானம் என்னை ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா நான் பேம்ப்ளெட்ஸ் கொடுக்குறேன், தியானத்தை பற்றி பேசுகிறேன், இதெல்லாம் பண்ணுறேன். அப்போ என்ன பண்ணுறேன்? ஆட்டோமேட்டிக்காக தேவையில்லாத அவாய்ட் பண்ணுறேன். அப்போ நியூ கர்மாஸை ஸ்டாப் பண்ணிட்டேன். இன்னொரு சைடு ஓல்டு கர்மாஸை கரைச்சிட்டே வரேன். அப்போ என் வாழ்க்கை பியூட்டி எப்படி இருக்கும் ஃபியூச்சரில் அப்படின்னா சத்தியமாக நல்லா இருக்குங்க. காரணம் என்ன? நான் மகான் சொன்னதை ஃபாலோ பண்ணுறேன், முடிஞ்சு போச்சு. சிம்பிள். மகான்கள் ஒரு பிளான் இல்லாமல் சொல்லவே மாட்டா. மகான்கள் ஒரு மாத்திரை மாதிரி தான் கொடுப்பா. அதை வெளில பார்த்தா ஏமாத்துற மாதிரி தான் இருக்கும். உள்ளே போய் பாருங்க, பெரிய உலகமே இருக்கும். அப்போது நாம் எதை எதை எப்படி இப்படி பார்க்கணுன்னாக்க, அதை எப்படி பார்க்கணும்னு தெரியணும்னா அதுக்கு என்ன வேணும்னா தியானம் வேணும், சத்சங்கம் வேணும். எது வேணும்? 3 மணி நேரம் தியானம் பண்ணிட்டீங்க, பண்ணதுக்கு அப்புறம் எனர்ஜி வந்துச்சு, மைண்டு கிளாரிட்டி ஆயிடுச்சு, மைண்டு கிளாரிட்டி ஆயிடுச்சு. ஆனால் ஒவ்வொன்றத்தையும் எப்படி பார்க்கணும், அதுக்காக தான் சத்சங்கம், சுவாத்தியாயம், மகான்களோட புக்கு, இது ரெண்டும் இருந்ததுன்னா மனசு அமைதியாயிடுச்சு, எனர்ஜி வந்துடுச்சு. அப்புறம் நான் பாசிட்டிவாக எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சேன்னா என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஆனந்தம் தாங்க, ஆனந்தம் மட்டும்தான். அதுவும் எப்படி? அதுவும் இங்கே பத்திரிக்கை என்ன சொல்றாரு? நீ வெறும் தியானியா இருன்னு சொல்லலை, ஞானியா இருன்னு சொல்லலை. எப்படி சொல்றாரு? மெட்டீரியலாகவும் இரு, ஸ்பிரிச்சுவலாகவும் இரு. ஏன்னா அவர் ரெண்டத்தையும் பிரிக்கலை.
ஏன்னா ஸ்பிரிச்சுவலுக்கு மெட்டீரியல் வேணும், மெட்டீரியலுக்கு ஸ்பிரிச்சுவல் வேணும். இந்த சேர்ன்றது என்ன, எது சம்மந்தப்பட்டதுமா? இது மெட்டீரியல். இது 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 யாருக்கு வேணும்? இந்த ஆன்மாக்கு வேணும். இந்த ஆன்மாக்கு இந்த சேர் வேணும், இந்த சேருக்கு இந்த ஆன்மா வேணும். இந்த ஆன்மா இல்லைன்னா இந்த சேர் என்ன ஆகும்? எம்டியாக இருக்கும், வேஸ்ட் ஆகிடும் இல்லையா? இந்த சேர் அதே மாதிரி இந்த சேருக்கு யார் வேணும்? நான் வேணும். எனக்கு நான் உட்காந்து தியானம் 3 மணி நேரம் பண்ணணுமா? எனக்கு இந்த சேர் வேணுமே. அப்போது இது ரெண்டுமே, இந்த ஆன்மாவும் இதுவும் இன்டர் கனெக்டட். அதனால தான் ஒவ்வொன்றுத்துக்கு thanks பண்ணுன்னு ஏன் சொல்கிறாங்க? இந்த சேர்லங்க எல்லாரையும் தரையில் உட்கார வச்சு நான் இப்போ கிளாஸ் எடுக்கிறேன் 3 மணி நேரம், 1 மணி நேரம் என்ன ஆகும் சார்? கிளாஸ் எப்போ முடிப்பீங்கன்னு கேட்டுருவீங்க. அப்போது இந்த ஆன்மீக விஷயத்துக்கு கூட என்ன வேணும்? பௌதிகமான இந்த விஷயம் தேவைப்படுது. Thanks to you இல்லையா? அப்போது பத்ரிஜி என்ன பண்ணுறாரு? ரெண்டத்தையும் 50-50 ஏன் சொன்னார்? இந்த ஆன்மாவை தெரிஞ்சுக்க பௌதிகம் வேணும், பௌதிகம் இருந்தால் இந்த ஆன்மா கம்ஃபர்டபுளாக ட்ராவல் பண்ணும். Thanks to Patriji. அப்போ இப்படி நான் பார்க்க ஆரம்பிச்சேன்னா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ எல்லாத்தையும் ரசிக்க ஆரம்பிப்பேங்க. அவர் என்ன சொல்றாரு? வெறும் தியானியை மாத்திரம் என்ஜாய் பண்ணு, தியான புக்கை மாத்திரம் படித்து என்ஜாய் பண்ணு. அவர் அப்படி சொல்லலை. ஒரு சைடு இதை பண்ணிக்கோ, ஆன்மாக்கு வேண்டியது, ஆன்மாக்கு சப்போர்ட்டிவாக வேற என்ன வேணும்? நல்ல ட்ரெஸ்ஸு வேணும். இங்கே என்ன சொல்கிறாரு? அழகாக ட்ரெஸ் பண்ணு, நீட்டாரு, எல்லாருக்கூடையும் நார்மலாக இரு, நீ வந்து நான் தியானின்னு தனியாக காமிச்சிக்காத, நீ ஸ்பெஷல்னு காமிச்சிக்காத. ஏன் நான் ஸ்பெஷல் நான் பண்ண அர்த்தம்? அப்போ மற்றவங்கள மட்டமா? நான் ஸ்பெஷல் காமிச்சா என்ன அர்த்தம்? மற்றவங்க மட்டம்னு அர்த்தம் இல்லையா? அப்போ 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 எப்படிங்க ஒன்னஸ் வரும்? வராதே. அப்போ எனக்குள்ளே இருக்கிறதா அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன்னா அப்போ என்ன அர்த்தம்? நம்ம எல்லாரும் ஒன்று தான் இல்லையா? அப்போ நம்ம எல்லாரும் ஒன்று அப்படின்றப்போ அப்போ என்ன அர்த்தம்? அப்போ இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரோலை தான் போட்டு வந்திருக்கோம். ஒவ்வொருத்தர் ரோல் தான் வேற இல்லையா? ஆனால் பல நேரங்கள் என்ன ஆயிடுது, அது அந்த ரோலை தப்பு தப்பாக நம்ம பண்ணிடுறோம். அந்த ரோலை என்ன பண்ணுறோம்? தப்பு தப்பாக பண்ணிடுறோம். ஒரு லீடர் போஸ்ட் கொடுத்தா என்ன பண்ணுறோம்? நான் லீடர் அப்படின்னு நம்ம ஹார்டாக பண்ணும்போது என்ன ஆயிடுது? அதில் பல தவறுகள் நடக்குது. ஒரு அம்மாவோ, இப்போ நம்ம என்ன ஆகுது ஃபேமிலியில்? ஃபேமிலி ஏன் சம்டைம்ஸ் கோவம் வருது? நான் சொல்கிறத ஏன் கேட்கல அப்படின்றோம் இல்லையா? நம்ம சொல்கிறத கேட்கலன்றப்ப என்ன வருது? கோவம் வருது இல்லை? ஆனால் நம்ம சொல்கிறது எல்லாமே உடனே நடக்கணும்னு நினைக்கிறோமா? அப்போ தப்பு தானே? அது ரைட்டா அப்படின்னா நான் இன்னைக்கு சொல்ல வேண்டியது நல்லது சொன்னேன், அது என்னைக்கு வேலை செய்யட்டுமோ அந்த பொறுமை இல்லையே. அந்த மோரோ அந்த சோல் எந்த தன்மையில் இருக்கு தெரியாதே இல்லையாமா? இன்னொன்று, ஏன் அந்த சோல் அந்த தன்மையில் இருக்கு? ஏன்னா நான் அந்த சோல் மூலியமா என்ன பண்றேன்னா, நான் பொறுமையை நம்பிக்கையில் இருக்கேனா?
அது நம்ம இருக்கணும் எப்படிமா தெரியும்? எப்படி இருக்கு தெரியும்? நம்ம 300வது ஜென்மா, அந்த சோல் 200 ஜென்மா. அப்போ அந்த சோல் நாமளும் ஒன்றா ஏன் ட்ராவல் பண்ணுறோம்? அப்போ அந்த சோல்கிட்ட நான் பொறுமை நம்பிக்கையை காட்டணும். அந்த சோல் என்ன பண்ணோம்? என்கிட்ட கற்றுக்க வேண்டியது இருக்குது. அந்த சோல்கிட்ட நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்குது. என்னது? பொறுமை நம்பிக்கை. அப்போ நான் பொறுமை நம்பிக்கை பற்றி தெரியும், ஆனால் நான் அந்த நிலையில் இருக்கணான்னு எப்படி தெரியும்? எப்படிமா தெரியும்? அப்போ அந்த சூழ்நிலையை போடு. அது எங்கே தெரியும்? குடும்பத்தில் தெரியும். அப்போ அந்த குடும்பத்தில் பொறுமையாக இருக்கியா, நம்பிக்கையாக இருக்கியா? நம்ம நல்லது பண்ணுறோம், பொறுமையாக பண்ணுறோம், நான் சத்தியத்தை நோக்கி போயின்னு இருக்கோம், அது என்னைக்காவது வேலை செய்யணும் அந்த தாட்டில் பண்ணுறியா? சொல்லுங்கம்மா. அந்த தாட்டில் பண்ணால் நமக்கு கோவம் வருமா? நல்லது நடக்கும் அந்த நம்பிக்கையில் இருந்தால் கோவம் வருமா? சரி, இன்னைக்கு இப்படி இருக்கா பரவாயில்ல, காலங்கள் மாறும், நல்லது நடக்கும். அது எப்போ வரும்? நம்பிக்கை இருந்தால் வரும். நம்பிக்கை இருந்தால் மாத்திரம் போருமா அப்படின்னா கூட பொறுமை இல்லைன்னா நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். டைம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. என் காலத்தில் நல்லது நடக்குதா பரவாயில்ல, என் காலத்துக்கு அப்புறம் நல்லது நடக்குதா பரவாயில்ல, ஏன் ஃபிக்ஸ் பண்ணும்? அப்போ அங்கே என்ன ப்ராப்ளம்? டைம் ஃபிக்ஸ் பண்ணாலே அப்போது உங்கள் பொறுமைக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா? நான் வந்து 60 வயசு வரைக்கும் தான் பொறுமையாக இருப்பேன், 65 வயசு வரைக்கும் பொறுமையாக இருப்பேன் அப்படின்னா அப்போ பொறுமைக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களாமா? யாராவது ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா டயத்துக்கு? ஃபிக்ஸ் பண்ணாமல் தானே அது பொறுமை. ஃபிக்ஸ் பண்ணிட்டா கிடையாது இல்லையா? அப்போது நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா சுச்சுவேஷன் என்ன பண்ணுது? நம்மளை செதுக்குது. முக்கியமாக நம்ம குடும்பங்கள் இல்லையா? அப்போது அந்த குடும்பத்தில் நம்ம அந்த பொறுமை நம்பிக்கையோடு இருக்கணும். என்ன வேணும்? ஃபஸ்ட்டு மைண்டு நல்லா இருக்கணும், எனர்ஜி வேணும், அதை நம்ம பார்க்குற விதம் அழகாக இருக்கணும். இதுக்கு தாம்மா இந்த சத் சங்கம். அதை விட்டுட்டு இந்த சத் சங்கம் மட்டும் பண்ணாமல் விட்டா என்ன ஆகும்? நான் சொல்கிறேன் அம்மாக்காரி அப்பாக்காரி அப்பங்காரன் நான் சொல்கிறேன், நான் எனக்கு தெரியாதா அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மகான் நான் பத்திரிக்கை கூட இருந்தேன், அவர் சொன்னதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி தான் பத்திரிக்கை ஆயிருப்பேனே. நான் கூட தான் அவர் சொல்கிறத கேட்கல, ஆனால் மகான் என்கிட்ட அழகாக நடந்துட்டாரு இல்லையா? இப்போ ஒவ்வொருத்தரும் மாதிரி கோவப்பட ஆரம்பிச்சா நம்ம பசங்கிட்ட நாம் கோவப்படுறோம், இதே மாதிரி மகான் கூட நம்ம கிட்ட கோவப்படலாம். எனக்கு நான் எவ்வளோ சொல்கிற கேட்கலையே அப்படின்னு அவங்க கவலைப்படலையே. இந்த ஆன்மா என்னைக்கு வருதோ வரட்டும் தானே கொடுக்குறா இல்லையா? அப்போ நம்ம ஃபேமிலி எப்படி இருக்கணும்? எது நடந்தாலும் நல்லது நடக்கும், என்னைக்காவது ஒரு நாள் நல்லது நல்லபடி இதாகும். ஏன் டைம் ஃபிக்ஸ் பண்ணும்? ஒருவேளை இந்த ஜென்மால நான் ஃபுல் ப்ராப்ளத்தையும் நான் ஃபேஸ் பண்ணிட்டு வரேன்னு வந்திருக்கேனோ தெரியாது. இந்த ஜென்மால நம்ம பிளான் என்ன தெரியுமா? தெரியாது. இந்த ஜென்மா நான் கடைசி வரைக்கும் எல்லா ப்ராப்ளத்தையும் நான் பார்த்துட்டு வரேன் இருக்கலாமே, நம்ம டிசைட் பண்ணியிருக்கலாம்.
அப்படி டிசைட் பண்ணிட்டு வந்து இப்போ இன்றைக்கி ப்ராப்ளம் வரும்போது ஐயோ அப்படின்னா யாரோட கஷ்டங்க? ஒன்றும் வேணாம். நீங்கள் ஆன்மா பேஸ் பண்ணியே இல்லை. பொதுவாகவே பாருங்களேன், நல்ல எனர்ஜியாக இருக்கட்டுமே, நம்ம என்ன பண்ணுவோம்? சும்மா இருக்க மாட்டோம். எதையா பண்ணுவோமா? எதா பண்ணுவோமா? நம்ம அதுவும் எப்படி பண்ணுவோம்? நம்மளுக்கு ரொட்டீனாக பண்ணுற கிடைக்கிறதே கிடச்சுன்னா போர் அடிக்கும். டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் மைண்டுக்கு பிடிக்காது. கரெக்டாங்க? ரொட்டீனாக பண்ணுறதை மட்டும்தான் மைண்ட் அக்செப்ட் பண்ணும். ஆனால் ரொட்டீனாக பண்ணுறத போரும் அடிக்கும். அப்போ என்ன பண்ணும் மைண்டு?
வேலை செய்யணும்.
வித்தியாசமாக தான் செய்யணும். வித்தியாசமாக செய்யணும் ஆகும், டிஸ்டர்ப் ஆகும். டிஸ்டர்ப் ஆகுமா? அப்போ என்ன பண்ணும்? கடுப்படிக்கும். அப்போது என்ன பண்ணால் அப்போ மைண்டு ஹாப்பி ஆகும்?
சும்மா உட்காரு.
ப்ராப்ளம் முடி கிடையாது. நம்மளுக்கு புதுசும் பண்ணணும், கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கணும், ஓவர் ப்ரெஷரும் இருக்கக்கூடாது, ப்ரெஷரே இல்லாமலும் இருக்கக்கூடாது. இவ்வளோ கண்டிஷனுங்க நம்மளுக்கு. நம்ம டே டு டே லைஃப்க்கே எப்படின்னா, அப்போ ஆன்மா எப்படி? இதுக்கெல்லாம் மேலே குருவாச்சே. அப்போ நம்ம எப்படி டிசைட் பண்ணியிருப்போம்? தெரியாது. அங்கே இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? நான் இந்த ஜென்மால இவ்வளோ ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணிட்டு வரேன்னு வந்திருப்போம். ஆனால் இங்கே வந்தவொடனே
மறந்து போயிடும்.
ஒன்றும் இல்லை, படிப்பை எடுத்துக்கோங்க. 10th கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணோன்னே என்ன நினைப்போம்? அப்பா 10th முடிச்சிட்டேனாப்பா, அதோட நின்றுடுறோமா? அதை விட டஃப்பாக +2 தானே சூஸ் பண்ணுறோம். ஏமா பண்ணுறோம்?
மேலே போகணும்.
அப்போ அதை விட டிகிரி டஃப்பாக தானே சூஸ் பண்ணுறோம். அப்போது மெட்டீரியலிஸ்டிக்காகவே இப்படி சூஸ் பண்ணும்போது இதுக்கெல்லாம் குரு யார்? ஆன்மா. அப்போ ஆன்மா நிலையில் இருப்போம். நம்ம என்ன பண்ணியிருப்போம்? இந்த ஜென்மத்தில் ஹோல் டஃப்பான ஒரு ஃபேமிலியை சூஸ் பண்ணி அதில் வாழ்ந்து காமிச்சிட்டு வர்றேன் சொல்லியிருக்க மாட்டோமா?
அப்படியே போனால் நடக்காது.
அப்புறம் கரெக்டா? யாரோட டிசிஷனு?
நம்ம
நம்மளுது. யாராவது சொன்னாங்களா நீங்கள் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் இந்த இப்படி தான் குழந்தை பெற்றுக்கணும் யாராவது சொன்னாங்களா? கல்யாணம் நம்ம பண்ணிட்டோம், நம்ம பிளான். குழந்தைய என்ன அவங்களா ப்ரெஷர் பண்ணி கொடுத்தாங்களா குழந்தைய நீங்கள் வளங்கன்னு சொல்லி? நம்மளா பெற்றுட்டோமா, வளர்த்தோமா இல்லையா? திருப்பி அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணது யாராவது ப்ரெஷர் பண்ணாங்களா? ஆனால் எல்லாமே யாரோட டிசைன்? நம்ம டிசைன். ஆனால் நாமளும் என்ன பண்ணுறோம்? அப்பா இந்த ஃபேமிலி இருக்கே, எப்படி எவனுக்கா கல்யாணம் மாட்டிக்கினியாடான்றது. சரி மாட்டிக்கினியான்னு சொன்னோம். அப்போ நம்ம பசங்களை ஏன் கல்யாணம் பண்ணுறோம்? திருப்பி என்ன பண்ணுறோம்? கல்யாணம் பண்ணிக்கலன்னா போரு, கல்யாணம் பண்ணிட்டா டென்ஷன். அப்போ போர் வேணுமா டென்ஷன் வேணுமா அப்படின்னாக்க, போர் வேணாம் டென்ஷன் பரவாயில்ல, அப்படி தானே இருக்கும் இல்லையா? அப்போது மைண்ட் லெவலில் இருக்க இதுவே இப்படி இருக்குன்னா அப்போ சோல் லெவல் எப்படி இருப்போம்? கேட்கவே வேணாம். எப்படி இருப்போம்? எனி சேலஞ்சஸ் அப்படி தானே பேசுவோம். அப்போது இன்னைக்கு நாம் ப்ளே பண்ணுறது கேம் யாருது? எந்த யாருது? நான் சூஸ் பண்ணது. எதுக்கு?
என்னோட லேர்னிங்ஸ்க்கு, என் கர்மாவை கழிக்கிறதுக்கு. இதுக்கு நடுவில் இப்படிலாம் இருந்தாலும் என் ஆன்மாக்கு பிடிக்கும்னு சூஸ் பண்ணிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறோம்? இது வேறு எதுவும் இல்லை. 10th முடிச்சோன்னு ப்ளஸ் ஒன்ல வந்தோடனே என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, பசங்க பா 10th எப்படியோ முடிச்சிட்டோன்னு +1 அப்படி கால் வைப்பான். அந்த புக்கை பார்த்த உடனே கெமிஸ்ட்ரி தனி, ஃபிசிக்ஸ் தனிப்பா, மூணுத்தையும் ஒரே சப்ஜெக்டாக படிச்சிருந்தோம். இப்போ தனித்தனி அப்படின்னு 10thே பரவாயில்லன்னுவான் இல்லையா? கரெக்டாமா? அதுதானே இதுவும். இப்போ இந்த ஜென்மத்தில் ஆன்மா இந்த ஃபேமிலியோட முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஜென்மம் திருப்பி பிளான் பண்ண சொன்னால் என்ன பண்ணுவோம்? இந்த ஃபேமிலியோட டஃப்பாக தான் கேட்போம். ஏன்? இது ஏற்கனவே நான் ஃபேஸ் பண்ணிட்டேன் இல்லையா? இதே ஃபேமிலியில் இது எனக்கு ஈஸி. ஏன்? நம்ம தான் அதில் முடிச்சிட்டோமே. அப்போ யார் டஃப்பு, யார் இது? டஃப்பு மைண்டுக்கு தான், ஆன்மாக்கு கிடையாது. அதனால தான் பத்ரிஜி என்ன சொன்னார்? மைண்டை சும்மா இரு, ஆன்மா தெளிவாக இருக்கு. யார் இதில் பிரச்சனை? மைண்டு மட்டும்தான் பிரச்சனை. பாடி பிரச்சனை கிடையாது, ஆன்மா பிரச்சனை கிடையாது. பிரச்சனை யாரு? மைண்டு மட்டும்தான். அதை நீ சும்மா ஆக்கிட்டோன்னா இந்த கேம் எப்படி? இது உண்மையிலே கேம் தான். அப்போது மைண்டை காமாக இருக்கிறவனுக்கு புயலை கூட ஃபேஸ் பண்ணுவான். மைண்டு டிஸ்டர்ப்டாக இருந்தால் புயல் வருதுனாலே டிஸ்டர்ப் ஆகும். மைண்டு காமாக இருந்தால் புயலை ஃபேஸ் பண்ணலாம். டிஸ்டர்ப்டு மைண்டுக்கு ஒவ்வொரு நிமிஷமுமே புயல் மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா அவனுக்கு புயல் எங்கே? வெளியில் கிடையாது, உள்ளுக்குள்ள. அவனுக்கு புயல் தனியாக வரவானா இல்லையா? அப்போ ரியல் ப்ராப்ளம் யாரு? யாரு? இதை தான் சும்மா இருக்க சொல்கிறார். இது சும்மா இருக்கணும், இதை நாம் யூஸ் பண்ணணும். நாம் யூஸ் பண்ணால் மாஸ்டரு, அது சொல்கிறபடி கேட்டால் நம்ம ஃபாலோயர். அப்போது நம்மளை மாஸ்டர்னு பத்ரிஜி எதை சொன்னார்னா, நம்ம மைண்டுக்கு நாம் மாஸ்டராக இருக்கணும். அப்போ ஒவ்வொரு சுச்சுவேஷன் எப்படி யோசிக்கணும்னு நம்ம மைண்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமா, இல்லை மைண்டுக்கு ஏற்ற மாதிரி நாம் நடந்துக்கணுமா? நாம் சொல்கிறபடி மைண்டு கேட்டால் நாம் மாஸ்டர். மைண்டு சொல்கிறபடி நாம் கேட்டோம்னா நம்ம யார்? ஃபாலோயர். அப்போது நாம் சொல்கிறபடி மைண்டு கேட்கணும்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கேற்ற ப்ரோக்ராம் பண்ணணும். அப்போ அந்த ப்ரோக்ராம் தான் அந்த சத்சங். எப்படி யோசிக்கணும், எப்படி பார்க்கணும், நம்ம என்ன பண்ணுறோம்? மைண்டை ஃபைன் டியூன் பண்ணுறோம். அப்போ ஃபைன் டியூன் பண்ண என்ன ஆகும்? புயலே வந்தாலும் அசரவே மாட்டோம்.
அப்போ இதில் என்ன சேஞ்சஸ் வரணும்? எதை சரி பண்ணணுமா?
மைண்டு சரி.
மைண்டை டியூன் பண்ணணும். அந்த மைண்டை டியூன் பண்ணுறதுக்கு தான் தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம். அப்போ இந்த மைண்டை டியூன் பண்ண வாளுக்கு வெளியில் என்ன நடந்தாலும் நோ ப்ராப்ளம். மைண்டை டியூன் பண்ணலன்னா என்ன நடந்தாலும் ஆல்வேஸ் ப்ராப்ளம். கரெக்டா? அப்போ சரி பண்ண வேண்டியது வெளியிலையா உள்ளையா? உள்ளே சரியா இருந்தால் வெளியில் டிஸ்டர்ப் பண்ணுமா? உள்ள பீஸ்ஃபுல்லாக இருக்கவனுக்கு வெளியில் என்ன நடந்தாலும் டிஸ்டர்ப் ஆக மாட்டான். உள்ள டிஸ்டர்ப்டாக இருக்கவனுக்கு தியான மையத்திலே இருந்தாலும் அவன் தெரிஞ்சிருவான் தனியாக, இல்லையா? அப்போது சரி பண்ண வேண்டியது உள்ளே. உள்ளே சரியாக இருந்தால் வெளில சரியாக இருக்கும். வெளில ஏன் சரியா இல்லைன்னா உள்ளனா சரியா இல்லை. பீஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க ஒரு ஃபேமிலியை ஹேண்டில் பண்ணுற விதம் நம்ம அவங்கள பார்த்தா சாமி மாதிரி பார்ப்போம். ஒரு சில பேர் பொறுமையாக இருக்கட்டுமே, நம்மளுக்கே என்ன பண்ணுவோம், அவங்கள போனால் கோவத்தோடு போனால் கூட நம்ம அவங்கள திட்ட மனசு வராது. காரணம் என்ன? அவங்க இருக்கிற உள்ள நம்மளை நடந்துக்க சொல்கிறது. இதே கடுக்கடுக்கடுன்னு இருக்காங்க பாருங்கள், அவங்கள பார்த்தா பொறுமையாக பேசும் போன நம்ம கூட என்ன பண்ணுவோம், உங்ககிட்ட போய் பொறுமையாக போய் பேசணும் அப்படின்னு, இல்லையா? அப்போ ப்ராப்ளம் என்ன? நம்ம உள்ளே இருக்கிறது தான் நம்ம வெளியில் இருக்கிறத செய்ய வைக்குது. அப்போ நம்ம உள்ளுக்குள்ளே பீஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்மளை தேடின்னு வரவங்க கூட எப்படி இருப்பான்? பீஸ்ஃபுல்லாக ஆகிடுவான். நாம் டிஸ்டர்ப்டாக இருந்தால் பீஸ்ஃபுல்லாக வரவங்க கூட டிஸ்டர்ப் பண்ணி அமுச்சிடுவோம். அப்போது சரி பண்ண வேண்டியது வெளியிலையா இல்லை உள்ளையா? அப்போது சரியான இடத்துல போய் சரியான விஷயத்தை பண்ணோன்னா சரியான மாற்றங்கள் உள்ளே வரும். உள்ள மாற்றங்கள் வந்தால் வெளியில் வரும். That's all. Thank you.